நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குருப்பெயர்ச்சி பலன்கள். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு அபாரமான நல்ல அமைப்புகளை இப்போது குருப்பெயர்ச்சி தரும். மிகப்பெரிய யோகக்காரங்கள்னு சொல்லுவேன் மேஷராசிக்காரங்களை. ஒரு பெரிய தொந்தரவுகள் எதுவுமே இருக்காது. குருப்பெயர்ச்சியின் அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் கொஞ்சம் வலுவான ஒரு அமைப்பில் இருக்கிறார். ஏற்கனவே ஒரு மூணு நாலு மாதம் ராசிமாதன் ராசிநாதன் நல்ல வலுவாக இருந்தார். ராசியில இருந்த குரு அப்படி ஒன்றும் பெரிய தொந்தரவுகளை கொடுக்கல. இந்த ஜென்ம குருவாக இருக்கும் பொழுது அவர் தொந்தரவுகளை கொடுப்பார் அப்படி இப்படின்ற அந்த புலிப்பாணி பாடல்களை எல்லாம் கோச்சார அமைப்புகளில் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளாதீங்க. குரு ராசியில் அமர்வது என்பது ஒரு மிகப்பெரிய ஒளித்தன்மையை கொண்டது. ஆகவே பெரிய கெடுத கெடுபலன்களை ராசியில இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு வருஷமா கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. சனியும் பதினொன்றாம் இடத்தில் இருப்பது இன்னும் ஒரு வருடத்திற்கு நீடிக்கும் என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மே மாதத்திலிருந்து அதற்கடுத்து வரக்கூடிய ஒரு வருஷம் மேசராசிக்காரங்களுக்கு ஒரு பொற்கான கா பொற்கால காலமாகவே இருக்கும். தொட்டது துலங்கும். அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் இப்போது நடக்கக்கூடிய அந்த அத்தனை குருப்பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு இருக்கின்றன. பதினொன்றாம் பதினோராம் இடத்தில் சனி இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதும் தன லாப என்கின்ற சொல்லப்படக்கூடிய பணம் தரக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடியது என்பதால் எல்லா நிலைமைகளிலேயும் பண வரவுகள் இருக்கக்கூடிய, வேலை தொழில் அமைப்புகளில் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய, வியாபாரம் பண்றவங்களா இருந்தாலும் விவசாயம் பண்றவங்களா இருந்தாலும் மேஷராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய வழிகள் என்னவென்பதை அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு நல்ல நிலை மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அவ்வப்போது மாறக்கூடிய மாதாந்திர கிரகங்களின் அடிப்படையில் பலன்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்றாலும் கூட கடந்த காலத்தில் எந்தெந்த விதத்தில் தோற்று போனீங்களோ, வேலை அமைப்புகளில் சம்பளமே வரல அல்லது பதவி உயர்வு கிடைக்கல, நல்ல சம்பளத்துக்கு நான் வேலைக்கு இல்லை, நான் செய்கிற வேலைக்கு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளத்துக்கு வரணும், ஆனால் ஐம்பதனாயிரம் முப்பதாயிரம் சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்குறேன், இந்த மாதிரியான பணப்பற்றாக்குறையில் இருந்தவர்கள் அனைவருக்குமே இரண்டாம் இடத்து குரு ஒரு நிலையில் நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருப்பார். ஏனென்றால் ஆறு எட்டு பத்தாம் இடங்களை இப்போது இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பார்ப்பார். குருவின் இருப்பின் இடத்திற்கு விட பார்வையின் பலத்திற்கு தான் ரொம்ப அதிகமான அமைப்பு. அவர் இங்கே ரெண்டாம் இடத்தில் இருப்பது பணத்தை சரளமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆறு எட்டு பத்தாம் இடங்களை குறிக்கக்கூடிய ஒன்று நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும், வெளிமாநிலத்திற்கு போகணும், தூர இடங்களில் போய் வேலை செய்யணும், மத்திய அரசுல வேலை கிடைக்கணும் என்கின்ற எண்ணங்களில் இருந்தவர்களுக்கு இந்த வருடத்திலேயே அதற்கான ஆயத்தங்கள், அது வேலை கிடைப்பதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய தன்மை. மிகப்பெரிய அளவில் தூர இடங்களில் போய் வெளிநாடுகளில் போய் வேலை செய்யணும்னு நினைச்சிருந்தவங்க அவ்வளோ பேருக்கு நல்ல விதமான தன்மைகள். அதை போலவே பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளில் யூக வணிகம், பங்குச்சந்தை, இந்த பிட்காயின், நெட்டில், ஃபேஸ்புக்கு, யூடியூப்ல எல்லாம் சம்பாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த முறை தகுதியான நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய அளவில் இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாம் இடத்தில் இப்போது குரு பகவான் இருப்பதால் எல்லா நிலைகளிலும் இளைய பருவத்தினருக்கு குடும்பம் அமைவதற்கான சில அமைப்புகள், யாரை கணவனாக யாரை மனைவியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற குழப்பம் தீரக்கூடிய அமைப்பு, இவரைத்தான் கணவன் மனைவியாக ஆக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய தற்போது காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இந்த இரண்டாம் இடத்து குருவின் தயவால் பிறந்த ஜாதக அமைப்புகள் தசாபுக்திகள் ஒத்துப்போகின்ற அமைப்பின் அடிப்படையில் கண்டிப்பாக உங்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதத்திற்கு பிறகு ஏப்ரல் மாதத்திற்குள்ள திருமணம் ஆகக்கூடிய தன்மையான எல்லா அமைப்புகள்லையும் மேஷராசிக்காரர்களுக்கு வாக்கு பலிதம் இருக்கக்கூடிய, காசு பணம் வரக்கூடிய சொல் நிலைகளில் பேசி பிழைப்பவர்கள் நான் அடிக்கடி சொல்கிறேன் இல்லையா, ஒரு இப்போ ஆசிரிய பணியை பார்க்குறவங்க, வழக்கறிஞர் துறைகளில் இருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாருக்குமே இப்பொழுது மிகப்பெரிய தனலாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. குரு பகவான் மட்டும் தனித்த கிரகம் இல்லை. ஒரு குரு பெயர்ச்சி என்பது எல்லா கிரக அமைப்புகளையும் சொல்லி ஒரு ஒரு மாதிரியாக பொத்தாம்பதுவாக சொல்லக்கூடிய ஒரு நாலு அஞ்சு கிரகங்களை ராஜ கிரகங்கள், வருட கிரகங்களை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மேசராசிக்கு இப்போது எல்லா கிரகமும் சாதகமான அமைப்பில் இருக்கிறது. அதாவது மிக மிக முக்கியமாக ராகு கேதுக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுவதும் ஆறு பன்னிரெண்டாம் அச்சுக்களில் இருப்பது யோக அமைப்பு, கடனை தீர்க்கக்கூடிய அமைப்பு, பணம் வருவதை சேமித்து வைக்கக்கூடிய வீடு வாகனம் போன்ற அமைப்புகளை அல்லது ஒரு நிலம் போன்ற அமைப்புகளை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. லாபத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு எதிர்ப்புகளை விளக்கக்கூடிய, அனைவரும் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை லாபத்தில் இருக்கக்கூடிய சனி தரப்போகிறார். இவைகள் இரண்டையும் தூக்கி தரக்கூடிய அமைப்பில் இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சியும் அமைவது என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் இன்னும் ஒரு பதிமூன்று மாத காலத்திற்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய வயதிற்கேற்றாற் போல நல்ல விதமாக இருக்கக்கூடிய அற்புத அமைப்புகளில் மேஷராசிக்கு அமைந்திருக்கிறது இந்த குரு பெயர்ச்சி.